Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது வரக்கூடிய மே மாதம் 23ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதத்துடைய 10ஆம் தேதிங்க. அன்று கிழமை வந்து புதன்கிழமைங்க. அன்று என்ன சிறப்பான நாளுன்னு கேட்குறீங்களா? இதுதாங்க அன்று சிறப்பான நாள். இந்த நாளில் அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருதுங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு தெரியக்கூடிய நாளுங்க. முழு நிலவு தெரியக்கூடிய நாளும் நிலவே தெரிய இல்லாமல் இருக்கக்கூடிய நாளும் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. முழு நிலவு தெரிந்தால் அது பௌர்ணமி, நிலவே ரவ கூட தெரியலனா அது அமாவாசை. இது ரெண்டுமே பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான திதியாக கருதப்படுது. இந்த திதி ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரக்கூடியதோட அடிப்படையில் அதனுடைய சிறப்பு வந்து இருக்குங்க. அப்படி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் வைகாசி மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்குங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது வைகாசி பௌர்ணமி என்று அழைக்கப்படுங்க. வைகாசி பௌர்ணமி, புத்த பூர்ணிமா, வைகாசி விசாகம் இந்த மாதிரி பல சிறப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரே நாளில் இருக்குங்க. இந்த சிறப்பான நாளில் வைகாசி பௌர்ணமியில் நாம் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக நாம் செய்யணுங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ வைகாசி பௌர்ணமியுடைய ஸ்பெஷல் வீடியோங்க. வைகாசி பௌர்ணமி பற்றி தெரியாதவங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வைகாசி பௌர்ணமி பற்றி முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ சித்ரா பௌர்ணமி எப்படி சிறப்புடைய பௌர்ணமியோ அதே போல் வைகாசி பௌர்ணமியும் ஒரு படி சிறப்பு இருக்குங்க. இந்த வைகாசி பௌர்ணமியுடைய சிறப்பு என்ன, இந்த வைகாசி பௌர்ணமியில் நாம் மறக்காமல் எதையெல்லாம் செய்யணும், என்ன செய்தால் பலன் நாம் பெற முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அட் the same time யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் மாதங்களில் இரண்டாவதாக வரக்கூடிய மாதம்தான் வைகாசி மாதங்க. வைகாசி மாதத்தில் சூரியன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆவார். ஸோ இதை ரிஷப மாதம், வைகாசி மாதம் என்று இரண்டு பெயரில் அழைக்கலாங்க. வைகாசி மாதத்தில் வளர்பிறை காலத்தில் தொடர்ந்து பல சிறப்பான தினங்கள் வருங்க. அதில் ஒன்று தான் வைகாசியில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினங்க. இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்று நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோவில் பார்க்கவும் போகிறீங்க. இந்த வைகாசி மாத வளர்பிறை சதுர்த்தி தினத்தன்று திருமாலின் நான்காவது அவதாரமான ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி தினமானது வருதுங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி தினம் முருகப்பெருமானுக்குரிய ஒரு சிறப்பு வாய்ந்த தினமாக சொல்லப்படுதுங்க. இது முருக பக்தர்கள்லாம் கேட்டிங்கன்னா இது எந்த அளவுக்கு சிறப்புன்னு சொல்லுவாங்க.
வைகாசி பௌர்ணமி தினம் வருடம் முழுவதும் வரக்கூடிய மற்ற பௌர்ணமி தினங்களை காட்டிலும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த தினமாகவே சொல்லலாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்று நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இந்த வரக்கூடிய 2024 வைகாசி விசாகத்தன்று ஃபாலோ பண்ணுங்கள். வைகாசி பௌர்ணமி வரக்கூடிய இந்த நாளன்னைக்கு அதிகாலையில் எழுந்துருங்க, குளித்து முடிச்சிருங்க. காலை முதல் மாலை வரையும் உணவெதுவும் உண்ணாமல் ஃபுல் டே விரதம் இருங்க. உங்களுடைய விருப்பத்துக்குரிய தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. அந்த தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். மாலை வேளையில் வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை முழுசாக பார்த்து தரிசித்து வழிபாடு செய்யுங்க. இது அன்றைய நாள் செய்கிறது மிகவும் சிறந்ததுங்க. இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் மெயினாக நாம் வானத்தை தரிசனம் பண்ணுவது ரொம்ப முக்கியங்க. அட் the same time இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோளிங்கர், பழனி போன்ற மலை சார்ந்த கோயில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யுங்க. இங்கே இருக்கக்கூடிய இறைவன்களை வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் அன்று இரவு கிரிவலம் மேற்கொள்ளுங்க. அது ரொம்ப விசேஷமான ஒரு உடல் ஆரோக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும். மற்ற எல்லா தானங்களில் விட சிறந்த தானம் அன்னதானம் என்பது நமது முன்னோர்கள் கருத்தாகவே நமக்கு சொல்லியிருக்காங்க. எனவே புண்ணியம் மிகுந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்று உங்களால் முடிஞ்ச சாதங்களை செய்து தானம் பண்ணுங்க. எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தண்ணீர், பழச்சாறு போன்றவையெல்லாம் உங்களுக்கு எது வழங்க முடியுமோ அதை பக்தர்களுக்கு அன்று தானமாக வழங்குங்க. அது உங்களுடைய பாவ வினைகளை போக்கி புண்ணியத்தை உண்டாக்கும். குழந்தைகளுடைய கல்வியில கூட சிறந்து விளங்குறதுக்கு இது ஒரு அரிதான பரிகாரம். இதை செய்துடுங்க. உடல் மற்றும் மன சார்ந்த நோய்கள், குறைபாடுகள் எல்லாமே நீங்கும். பொருளாதார கஷ்ட நிலைகள்லாம் நீங்கி செல்வ சேர்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகும். அதனால் இந்த வரக்கூடிய நாள் அன்னைக்கு கண்டிப்பாக மறக்காமல் அன்னதானம் செய்திடுங்க. அதுக்கப்புறம் வேண்டுதல் நிறைவேறுவதற்கு 9 வாரம் முருகனை இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம் என்று ஒரு பரிகாரமானது இருக்குங்க. அதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரமும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ உங்களுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் இருக்கும்ல, அதை நிறைவேறுவதற்கு 9 வாரம் முருகனை வழிபாடு செய்யக்கூடிய முறையை ஷேர் பண்ண போகிறேன். வேண்டுதல் நிறைவேறணும்னு நினைக்கிறவங்க முருகனை இந்த மாதிரி வழிபாடு செய்து பாருங்க. வாங்க எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத பார்க்கலாம். முருகா, எத்தனை காலமாக இந்த வேண்டுதலை உன்னுடன் வைக்கிறேன், ஆனால் என்னுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு காலதாமதம் ஏன் என்று எல்லாரும் நிச்சயமாக முருகப்பெருமானை பார்த்து கேள்வி கேட்காம இருக்க மாட்டோம். ஏன்னா வேண்டுதல் நிறைவேறாமல் இருக்கும், கண்டிப்பாக கேட்போம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் நிலுவையில் இருக்கா? அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி தராமல் ஏமாற்றி கொண்டு வராரா? இந்த முறைப்படி செவ்வாய்க்கிழமை தோறும் இனி முருகரை இப்படி வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயம் உங்கள் வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்கும். நமக்கு ஒரு தேவைன்னா கண்டிப்பாக நாம் சில விஷயங்களை எக்ஸ்ட்ராவாக வந்து பண்ணணும். நாம் வெறும் வாயிலே வந்து கேட்டுட்டு விடக்கூடாது. அந்த மாதிரி தான் செவ்வாய்க்கிழமை முருகரை இப்படி செய்து பாருங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் கேட்ட வரங்களை அவரால் தரமாட்டேன் என்று சொல்லவே முடியாது. நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடிய பவர் இந்த வழிபாட்டு முறைக்கு இருக்குது. வேண்டுதலை நிறைவேற்றி தரக்கூடிய முருகர் வழிபாட்டை எப்படி செய்வது என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முருகர் வள்ளி தேவானையோடு இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்கள் வீட்டு பக்கத்தில் அப்படி கோவில் இருந்தால் அதை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. இல்லை என்றால் தனி முருகரை சுற்றினாலும் தவறு கிடையாது. என்ன செய்வது, வீட்டு பக்கத்தில் வள்ளி தேவானையோடு முருகர் இல்லை என்றால் தனி முருகர் கோவிலில் கூட இந்த வழிபாட்டை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செவ்வாய்க்கிழமை தோறும் செய்யணும். செவ்வாய்க்கிழமை தோறும் சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. இல்லை என்றால் காலையில் 6 மணிக்காவது இந்த பரிகாரத்தை செய்து விடுங்க. முடியாதவங்க மாலை 6 மணிக்கு மேல் முருகர் சன்னிதானத்துக்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. சூரிய உதயத்திற்கு முன்பு, சூரிய உதயத்தின் போது, சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் சீக்கிரத்தில் பலன் கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், முருகனுக்கு செவ்வரளி பூ வாங்கி கொள்ளுங்க. அந்த அரளி பூவை உங்கள் கைகளில் வைத்து கொள்ளுங்க. ஏதாவது ஒரு வேண்டுதலை முருகரிடம் சொல்லுங்க. முருகரை அடிப்பிரதேசனம் செய்யுங்க. வெறும் ஒரே ஒரு முறை முருகரை பிரதேசனம் செய்து சுற்றி வந்தால் போதும். அடிப்பிரதேசனம் செய்யும் போது ஓம் நமோ சரவண பவா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மட்டும் மனதிற்குள்ள சொல்லுங்க. வேறு சிந்தனை மனசுக்குள்ள இருக்கக்கூடாது. உங்களுக்கும் உங்கள் மனதிற்கும் நடுவில் முருகனுடைய மந்திரம், உங்களுடைய வேண்டுதல் மட்டும்தான் இருக்கணும். மனதை ஒருநிலைப்படுத்தி கட்டுப்படுத்தி முருகரை அடிப்பிரதேசனம் செய்து கொள்ளுங்க. பிறகு உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த செவ்வரளி பூக்களை முருகப்பெருமானுக்கு கொடுத்து சூட்ட சொல்லுங்க. அவ்வளவுதாங்க வழிபாடு. 9 வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாட்டை விடாமல் தொடர்ந்து செய்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வேண்டுதல் பழித்து விடும். உங்கள் வேண்டுதல் முருகப்பெருமான் காதுல விழுந்து விடும். பரிகாரம் சுலபமாக இருக்கிறதோ என்று தானே பார்க்குறீங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்றால் மட்டும்தான் இந்த வழிபாட்டை 9 வாரம் தொடர்ந்து செய்ய முடியும். இல்லை என்றால் இடையில ஏதாவது தடைகள் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பரிகாரம் அந்த மாதிரியான சூட்சம பரிகாரம். அதையெல்லாம் தாண்டி கோவிலுக்கு சென்று அடிப்பிரதேசனம் செய்துவிட்டால் நிச்சயம் வாழ்க்கையில ஜெயித்து விடலாம். பெண்கள் இந்த பரிகாரத்தை 9 வாரம் தொடர்ந்து செய்ய முடியாது. அவர்களுக்கு அந்த நாட்கள் வரும்போது மட்டும் அந்த ஒரு வாரத்தை நடுவில் தவிர்த்து விடுங்க. மற்ற காரணத்திற்காக இடையே ஏதாவது ஒரு வாரம் தவற விட்டாலும் மீண்டும் முதல்ல இருந்து தான் நீங்கள் பரிகாரத்தை தொடங்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் கட்டாயம் 9 வாரம் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்து முடிக்கக்கூடிய பட்சத்தில் உங்கள் வேண்டுதல் 100% நிறைவேறிவிடும். அந்த நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதை வைகாசி பௌர்ணமி வருதுல்ல, அந்த நாள்ல இருந்து கூட ட்ரை பண்ண ஆரம்பிங்க. ஸோ முருகருடைய இந்த ஒரு பரிகாரம் தீர்க்க முடியாத பிரச்சனையை தீர்த்து உங்கள் வேண்டுதலை நிறைவேற செய்யும். இன்னைக்கு இந்த வீடியோவில் வைகாசி பௌர்ணமியுடைய சிறப்பையும், வைகாசி பௌர்ணமி சிறப்பு மட்டும் இல்லாமல் முருகரை நினைத்து செய்ய வேண்டிய வேண்டுதல் பரிகாரத்தையும் ஒரே வீடியோவில் பார்த்தது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் கண்டிப்பாக இந்த தாள்களை பார்க்கும்போது அவங்களுக்கும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு இது யூஸ்ஃபுல்லான தாள்களாக இருக்கும். அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்துருப்போம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.